விருச்சக ராசியில் பிறந்த பெண்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்களும் சிறப்பு பரிகாரங்களும். விருச்சக ராசியில் தோன்றிய உங்களின் குணநலன்களை முதலில் பார்க்கலாம். இளமை குன்றாத மேனி எழிலுடன் காணப்படும் நீங்கள் உற்சாகத்துடன் ஓயாது உழைக்கும் சக்தி பெற்றிருப்பீர்கள். செயல்களில் வேகமும் சுறுசுறுப்பும் பெற்றிருக்கும் நீங்கள் கல்வி கேள்விகளில் அபார திறமை பெற்றிருப்பீர்கள். உறுதியான எண்ணங்களும் தைரியமும் இயல்பாகவே அமையப்பெற்ற நீங்கள் அரிய செயல்களையும் நுண்ணறிவாலும் தந்திரங்களாலும் உபாயங்களாலும் எளிதில் முடிக்கும் சாமர்த்தியம் பெற்றிருப்பீர்கள். நுண்கலைகளாகிய ஓவியம், இசை, கவிதை, கட்டுரை எழுதுதல், பேச்சு போன்றவற்றில் திறமை பெற்று விளங்குவீர்கள். உங்கள் எண்ணங்களுக்கேற்ப மற்றவர்களை மாற்றும் வல்லமை பெற்றிருந்தாலும் பெரியோர்களிடத்தில் நிறைந்த பக்தி, விசுவாசம், மரியாதைகளுடன் நடந்து கொள்வீர்கள். சிக்கலான விஷயங்களை பேசும்போதும் தர்க்க ரீதியான விவாதங்களிலும் வெற்றி வாய்ப்புகள் உங்கள் பக்கமே இருக்கும். ஆச்சார அனுஷ்டானங்களிலும் ஆன்மீக விஷயங்களிலும் ஈடுபாடுடைய உங்களுக்கு செவ்வாய், புதன், குரு ஆகியோர் உங்களுக்கு உன்னதமான யோகங்களை இந்த தமிழ் புத்தாண்டில் தருவார்கள். இதர கிரகங்களின் அனுகூலமும் உங்களுக்கு இருக்கு. வீடு, நிலம், வண்டி, பணியாட்களுடனும் சகல சௌபாக்கியங்களுடனும் திடமாக நீண்ட காலம் வாழும் பாக்கியம் இந்த புத்தாண்டிலிருந்து உங்களுக்கு ஆரம்பமாகும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தேதிகள் 6, 9, 15, 18, 21, 24, 27. அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய் மற்றும் வெள்ளி. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ முருகப்பெருமான். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்டக்கல் பவழம். இப்பொழுது விருச்சிக ராசியில் பிறந்த பெண்களுக்கான விசேஷ பரிகாரங்கள் என்னவென்று பார்க்கலாம். சனி பகவானுக்கு சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபமிட்டு கருநீல வஸ்திரமும் கருநீல சங்கு மலர் மாலையும் அணிவித்து எள்ளெண்ணம் எள் உருண்டை நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு வழங்கி வழிபாடு செய்வது நல்ல பலன்களை அளிக்கும். வியாழக்கிழமையில் குரு பகவானுக்கு நெய் தீபமிட்டு மஞ்சள் வஸ்திரமும் மஞ்சள் நிற மலர் மாலையும் அணிவித்து தேங்காய், கடலைப்பருப்பு, வெல்லம் சேர்த்த போலி நிவேதனம் செய்தும் கொண்டைக்கடலை சுண்டல் நிவேதனம் செய்தும் பக்தர்களுக்கு வழங்கி வழிபடுவது சிறந்த பலன்களை அளிக்கும். வெள்ளிக்கிழமையன்று விநாயக பெருமானுக்கு நெய் தீபமிட்டு சிவப்பு நிற வஸ்திரமும் அருகம்புல் மாலையும் அணிவித்து கொழுக்கட்டை நிவேதனம் செய்து பக்தர்களுக்கு வழங்கி வழிபடுவது நல்ல பலன்களை அளிக்கும். சனிக்கிழமையில் ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு நெய் தீபமிட்டு சிவப்பு வஸ்திரமும் துளசி மாலையும் வடைமாலை அணிவித்து புளியோதரை நிவேதனம் செய்து வழங்கி வழிபடுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை வழங்கும். ஆக இந்த தமிழ் புத்தாண்டு உங்கள் வளர்ச்சியை மேலும் மேலும் கூட்டி உங்கள் வருங்காலத்தை சிறப்புடையதாக ஆக்கும்.